ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ், கண்டிப்பாக TNPSC படிக்கிற எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற அவங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னென்னா, தமிழ் நிலப்பரப்பில் இருந்து இரும்பு காலம்.தொடங்கியது. தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் தென்மை தொடங்கியது. கீழடியில் கிடந்த இரும்பின் பொருட்கள் கதிரியக்க கால கணக்கெடுப்பு முடிவின்படி கிமு 3345 தொன்மையானது. அந்த கீழடியிலிருந்து எடுத்த இரும்பின் பொருட்கள் வந்து அதை வந்து கதிரியக்க கணக்கெடுக்க செஞ்சுருக்காங்க. அதில் வந்து கிமு 3345இல் தொன்மையானது. அது அந்த வருஷத்தில் இருந்தது தொன்மையான சொல்கிறாங்க. கிமு 3345 தமிழகத்தில் இரும்பு அறிமுகமாக உள்ளது. அப்பயே நம்ம தமிழகத்தில் வந்து இரும்பு அறிமுகப்படுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியது தமிழர்கள் தான். அப்போ நம்ம 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம இரும்பை பயன்படுத்த நம்ம தமிழர் தான் சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெருமைப்படுற விஷயம். கண்டிப்பாக அது பெருமையாக எடுத்துக்கணும். அடுத்தது, இனி இந்தியாவின் வரலாறு தமிழ் நிலத்தில் இருந்து தான் எழுதப்பட வேண்டும். அப்போ இந்தியா வரலாறு நம்ம தமிழ்லேருந்து எழுதப்படணும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பெருமையான ஒரு விஷயம் தான் இது. வந்து எல்லாருமே ஒரு எக்ஸாம் படிக்கிறாங்கன்ட்டு இல்லாமல் பேசிக்காக எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டை பற்றி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கீழடியில் பயங்கர ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பொருட்கள் கிடச்சிருக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன கிடச்சிருக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வந்து TNPSC படிக்கிறவங்களுக்கு, பிசி எஸ்ஏ எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.